சின்னராணி சபத்த மேனி சிலுசிலுக்கு உங்க மேனி.
நான் சின்ன ராணி சபத்த மேனி, என் கண்ண தொட்டா சிலுத்து நிற்கும் உங்க மேனி. நான் சின்ன ராணி சபத்த மேனி, என் கண்ண தொட்டா சிலுத்து நிற்கும் உங்க மேனி. சந்துல பொந்துல பார்க்காதே, சங்கதி என்னன்னு கேட்காதே, விரல வாயில வைக்காதே, விசிலடிச்சு சொக்காதே. நான் சின்ன ராணி சபத்த மேனி, என் கண்ண தொட்டா சிலுத்து நிற்கும் உங்க மேனி. ஊரமயக்குவே உலகமயக்குவே, அடி பாடி அழகிழுத்த மனச கலக்குவே. ஊரமயக்குவே உலகமயக்குவே, அடி பாடி அழகிழுத்த மனச கலக்குவே. அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலி இளவேணுங்க. அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலி இளவேணுங்க. சிரிக்கும் சிங்காரி நடக்கும் ஒய்யாரி மணக்கும் கஸ்தூரி உனக்காக நான் சின்ன ராணி சபத்து மேனி, எங்க தொட்டா சிலுத்து நிற்கும் உங்க மேனி. வாங்க மாப்பிள்ள மனசு தாங்கல, நீங்க வந்து பார்த்திடாம ஆட்ட ரசிக்கவே. வாங்க மாப்பிள்ள மனசு தாங்கல, நீங்க வந்து பார்த்திடாம ஆட்ட ரசிக்கவே. அடிக்கால் மடி மேலே பாருங்க, மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியேறுங்க. அடியாலின் மடி மேலே பாருங்க, மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியேறுங்க. நடக்கும் பூந்தேரே இனிக்கும் தேனாரே, இரண்டும் ஒன்னாச்சு சனிராத. நான் சின்ன ராணி சமத்து மேனி, எங்க தொட்டா சிலுத்து நிற்க வங்க மேனி. சின்ன ராணி சமத்து மேனி, எங்க தொட்டா சிலுத்து நிற்க வங்க மேனி. மிக்க எடுக்கிறீங்க சப்பா. இலங்கை தீவு பூராமே போயிருச்சு. மாலத்தீவு, இந்தோனேசியா, இந்த மாதிரி தீவு தான் சிங்கப்பூர் எல்லாமே இருக்கும் போல.
ஆம்பளையா கூட பிறக்கலாம், பொம்பளையா மட்டும் செத்தாலும் பிறக்கக்கூடாது.
ஆ.
அதுலயும் பொம்பளையா பிறந்து ஆம்பளையில மட்டும் கல்யாணம் பண்ணவே கூடாது.
ஏன்?
பொம்பளையா பிறந்தாவே பதிமூணு பதினாலு வயசுல வயசுக்கு வந்துடும்.
ஆ.
அதுலயும் இப்போ உள்ள பொம்பளை பிள்ளைய பூரா பிராய்லர் கோழியை திரும்பிட்டு பத்து வயசுலயே வயசுக்கு வந்துருது. பதினெட்டு இருபது வயசானவனே நல்லவங்க மாதிரியே பொண்ணு வாக்க வர்றாங்க.
சரி.
நான் தண்ணி அடிக்க மாட்டேன், பீடி சிகரெட்டு குடிக்க மாட்டேன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
ஆ.
எங்க ஊர்ல வந்து கேட்டு பாருங்க, ரொம்ப யோக்கியம் பாங்க என்னைய அப்படின்னு பொய்யும் புறாடுமா புழுகி தள்ளுறாங்க.
ஓஹோ.
எடுவிட்ட வேலுக்கு புழுகி தள்ளி விட்டு நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடுறாங்க.
ஆ.
தண்ணியை அடிக்கிறவனை கட்டினா கூட எந்த பிரச்சனையும் இல்லை, கஞ்சா குடிக்கிறவனை கட்டினா கூட எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ. ஆ.
யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணலாம் மாமா.
சரி.
ஆனா ஒருத்தனை மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஏய், அப்படி என்னடி கஷ்டம்?
இந்த கணேஷ் பயில போறாங்க பாரு, அவங்கள மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஆ. ஏன் அவ்வளோ வருத்தமா சொல்ற?
நல்லா புயலை எடுத்துக்கிட்டு உள்ளங்கையில இப்படி புளிச்சு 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 புளிச்சுன்னு கொட்டுறாங்க.
கொட்டி.
கொட்டி இப்படி நல்லா திருகி நல்லா ஒரு உருண்டையை நசுக்கி எடுக்கிறாங்க.
ஆ.
எடுத்து ஒரு பொட்டை எடுத்து மே உதட பொழந்துக்கிட்டு உள்ள தள்ளுறேன், இல்லைன்னா கீ உதட பொழந்துக்கிட்டு உள்ள தள்ளுறேன்.
ஆ. ஆ. ஆ.
உள்ள தள்ளிவிட்டு வாயும் கொப்பளிக்கிறாங்க இல்ல, ஒரு மயிரும் கொப்பளிக்கிறாங்க இல்ல.
ஆ.
ராத்திரி பொண்டாட்டி பக்கத்துல படுத்து வாயில முத்தம் கொடுக்க வர்றாங்க. பொணநாத்தமா நாறுதுரா சண்டாளைகளா. எப்படித்தான் இந்த பொம்பளைய உரம் சகிச்சு இந்த ஆம்பளை கிட்ட வாக்க புரியல.
ஆ.
படுத்துக்கத்தான் எந்திரிக்காத, படுத்து. என்னைய நீங்க பொம்பளைன்னு நினைக்கிறீங்க, சுத்த ஆம்பளை.
எதுவும் நம்ப மாட்டாங்க.
நான் பொம்பளை விஷயம் போடப்பட்டவாடு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
ஏன் அவ்வளோ வருத்தம்?
மூணு நாலு மாசம் ஆச்சு சீசன் முடிச்சு வீட்டுல கிடந்து இப்போ தேன் வர்றான் ஒத்த ஒத்த நாடகமா.
ஆ.
உடம்பு ஒரு ரவுண்டு சுத்து வெறுத்துருச்சு. அந்த ரகசியம் எனக்கு தெரியல.
சரி.
ஜாக்கெட்டை வீட்டிலேயே போட்டு பார்த்துருந்தா கூட எனக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆ, எதுக்கா இருந்துருக்கீங்க?
போட்டு பார்க்கல, எடுத்துக்கிட்டு வந்துட்டு அப்படியே மொத கொக்கியை மாட்டிட்டேன், ரெண்டாவது கொக்கியை மூச்சை இழுத்துக்கிட்டு மாட்டிட்டேன், மூணாவது கொக்கியை நல்லா தம் கட்டி மாட்டினேன் பாரு.
ஆ. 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 சரி.
கொக்கி டப்புன்னு அந்த உள்ள இருக்கிற பந்து திகு திகுன்னு ஓட ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் லூசு முண்டை எங்கேடி வர எடுவட்ட முண்டை அப்படி பிடிச்சி உள்ள திரிச்சு கொண்டு வந்து வச்சிருக்கு. இப்படி அந்த பொம்பளை வேஷம் போட்டு இந்த காசை வாங்கிட்டு போய் அரிசியை வாங்கி இதை திங்கிறது. இங்க சோத்தத்தேன் திங்கிறதுக்கு தான் அலைஞ்சு தெரியுறிய.
எதை எதை எதை? ஆ.
ஆமா சரி, ஒரு முக்கியமான தகவல்.
ஆ. என்ன அப்படி தகவல்?
இந்த கூட்டம் எப்படி நாரதர் வர்றதுக்குள்ளேயும் பாதி போயிருமா?
சந்தேகமா இருக்கு.
முருகன் வேலை பிடிச்சிக்கிட்டு வரும்போது வீடியோக்காரர் ஒத்தால் தான் இருப்பார்.
ஆ.
சுக்குமணி சுக்குமணிக்காரர் ஆள் இல்லாம இப்படியே தடுமாட்டிக்கிட்டு ரவுண்டு கட்டிக்கிட்டே இந்த பொட்டலை சுத்திக்கிட்டே வருவார் அப்படின்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஆமா.
சரி, அது ஒரு பக்கத்து இருக்கட்டும்.
ஆ.
நாங்க பூரா காவலுக்கு போறோம்.
ஆ.
அப்பா காவலுக்கு தான், காவலுக்கு நான் மட்டுமா போறேன்? ஆமா, இந்த இடத்துக்கு தலைவி அம்மா வள்ளி அம்மா வர்றாங்க. இடத்துக்கு தோழி ஒருத்தி இருக்கா. தோழியை கூப்பிட்டு நம்பிராஜ் அப்பா சொன்ன ரகசியத்தை தோழிக்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் வள்ளியம்மா கூட்டிக்கிட்டு காவலுக்கு வெற்றிகரமா போவான். முதல்ல தோழியை கூப்பிடுவான். அடியே ராணி, அடி ராணி மங்கம்மா,
ஏய், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
அங்காளம்மா, ஏன் செங்காளம்மா, அங்கேயும் தொங்குது இங்கேயும் தொங்குது மாரியம்மா, செவத்த மாரியம்மா,
நான் என்ன காவலியா எடுத்துக்கிட்டு இருக்கேன்? ஏய்
எல்லாருக்கும் கருத்த மாரியம்மா, உனக்கு மட்டும் செவத்த மாரியம்மா.
சும்மா இரு.
நீ வாய கொஞ்சம் திறந்தா உள்ள இருக்கிறவன் பல்லு ஊரா சிகப்பா இருக்குடி.
ஏய்
வெத்தலை ஓட்டுக்காடா. சும்மா சொல்லுவேன், பொய்யா சொல்றேன்.
ம் ஏய், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்.
வெத்தலை போட்டுக்கிட்டு காலையில காரைக்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு போ, கூப்பிட்டு வாங்கி அடிக்கி.
எதுக்கு? அப்படியா? ஆ
காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல உருளைக்கிழங்கு தின்ன குரு பூரா வாய் உங்களை முழுக்க முழுக்க குத்துறான்.
ஆ
கக்கூசுக்கு மூலையில குப்பரக்கு போட்டு ஒரு இதை வச்சுக்கிட்டு உருட்டுறாங்க. எப்படி வாயு பூரா கப்புன்னு எடுவிட்டுக்காரு.
எதை வச்சுக்கிட்டு? பெருசா இருக்கா?
நீ பெருசாவே தேடிக்கிட்டு அலைகிறன்னு எனக்கு தெரியும் முடி. சரி, அதற்கிட்ட காவலுக்கு போறோம்ல.
சரி, அம்மா கூட்டுருவோமா? ம் ஆமா.
ஏண்டி காவலுக்கு போறோமே, உனக்கு பயமா இல்லையா?
ம் ம் எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. அதான் நீ வர்றீல்ல, அதனாலதான் ஒரு தைரியம். நீ முன்னுக்கு காவல் போயிருக்கியா?
ஆமா, நான் பழகணும் உண்டவாரு.
ஏன் அப்படி கோவப்படுற? தெரியாத கேட்டா.
சரி, அம்மாவை கூட்டிக்கிட்டு காவலுக்கு போயிருவான். அந்த அக்காவுக்கு நம்ம பேசுறது கேட்கலையா?
இது என்னடி கொட்டா போட்ட மாதிரி இப்படி தூக்கிக்கிட்டு?
அது என்னன்னு இல்லை, பொடப்பாவே கிளம்புது அது பாட்டுக்கு.
பூலோகம் எங்கெங்கும் கூடுமல்லியாரம் ஆடும் காணல் ஊரும் காலம் யாமும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். பூலோகம் எங்கெங்கும் தன்மன நெகிழி தரையில நடப்பது நடக்குமா அணுகுமா? அணையில விட்டு வெளி வெயில் இந்த உள்ள சுகாரமல்ல ஒழுகுமா? கையில கொஞ்சம் கொஞ்சம் அவள் மத கூட செய்ய விரும்புமா?
சிலு சிலு சிலுவன இங்க இருக்க கத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா?
வழி போன உன் வீடு வழியில பல்லாமே வரப்பு மேடோ வயலோடோ மறந்து போவே பாரு.
அதிசயமான பெண்தானே,
ஒரு சுகமே வந்தேனே,
அதிசயமான பெண்தானே,
ஒரு சுகமே வந்தேனே.
போவோமா பூலோகம்.
எங்கெங்க
கொட்டுகிற அருவியும் மெட்டிக்கட்டு குருவியும் அடடா அதிசயம்.
நடக்குது கண்ணனை ரசிக்குது.
இதில் என்ன ஒரு சுகம், ரத்தினங்கள் தெரிக்குது, முத்துமணி துளைக்குது, நடந்திடும் நதியிலே.
ஹலோ உச்சந்தர குளிருது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு புரியலே.
கவிதை பாடும் காவேரி நதியை கேட்டு ஆடும் அலைகள் நூறு போட்டாலும்
போட்டாலும் அடங்கிடாம ஓடும்
போதும் போதும் உன் பாட்டு.
நாகமர பல போல பாட்டு.
என்னங்க நிப்பாட்டியே போட்டீங்க?
அம்மா
எங்க பாடல் வரிகள் அப்படித்தாங்க வர, அதுக்காக நீங்க நிப்பாடுங்கன்னா நிப்பாட்டி விடுங்களா?
அம்மா வணக்கம்.
அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும், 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 மங்களம் மங்களம்.
எப்படி பேந்த சாக்கெட்டு சேலை பாவாடை கட்டிக்கிட்டு இருக்கிறது
ஏய் என்னடி அதவே புலம்பிட்டு கிடக்க?
ஏமா இங்க பாருமா, நீ எப்பயாச்சும் ஒரு நாள் போறதுனால உனக்கு அது சிரமமா தெரியும்.
கச கசன்னு எரிச்ச மெசரா இருக்கம்மா. ஆமாம்மா, ஆமா ஆமாம்மா.
எங்களுக்கு பழகி போச்சா, அதனால எங்களுக்கு ஒண்ணும் சிரமமே தெரியாது.
அதெல்லாம் போடாம எங்கனால இருக்க முடியாது.
ஆனா அப்பா
அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? காட்டுக்கு போய் கண்ணுங்கிறதுமா காவலை செய்ய சொன்னார்.
என்கிட்ட சொன்னாரும்மா,
என்னம்மா சொன்னார்? என்ன யோசிக்கிறீ? என்ன வார்த்தை வர மாட்டேங்குது? என்ன வாய் என்ன சிக்கிக்கிச்சு?
சொல்ல விடுங்கிற. அப்பா என்கிட்ட சொன்னார், பொங்கலும் இட்லியும் நிறைய கிடக்கான், போய் தின்னுபிட்டு வந்து போற பழம்.
என்னடி சொன்னார்? போயடி போய் வேணுங்கிறது சாப்பிடுற. என்ன ஒரு வயிற்றுக்கு தானடி சாப்பிட போற?
அம்மா அப்பா எப்ப பார்த்தாலுமே காவலுக்கு போக சொல்லுவார்.
அதுக்கு நீ எவ்வளவு நேரம் நிக்க முடியும்?
சாப்பிட்டுமே.
நம்ம சின்ன பிள்ளைலாம் சேர்ந்திருக்கான்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உயிர் வாழணுங்கிறதுக்காக சாப்பிடுவாங்க.
ஆமா,
சில பேர் என்ன பண்ணுவாங்க, சாப்பிடறதுக்காகவே உயிர் வாழும்.
உயிர் வாழ்வாங்க.
நீ அப்படியே இருந்துட்டு போயே.
எப்படியும் சுகரு பிரஷர் வந்து நாற்பது வயசுல குளிக்கல கொண்டு போய் அமைக்கிருவாங்க.
இது என்னடி வாய்க்கு வந்துரும் போல.
அடியாண்டி நீ வேற.
அது என்ன?
சரி, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சரி, இப்ப அப்பா என்ன பண்ணாரு? எங்க கூட்டிட்டு போக சொன்னார்?
அம்மா அப்பா உங்க ரெண்டு பேரையும் இந்த தெரியுது பாருங்க ஆர்ச்சு, அந்த ஆர்ச்சுக்கு உள்ள கூட்டிட்டு போய் ஒரு ஒத்த பனைமரம் அங்கிட்டு இருக்கு, அங்கிட்டு கூட்டிட்டு போய் சொல்லிட்டாரு.
ம், ஆமா, ஒத்த பனை மரம்னா எதுக்கு?
ஒத்த பனைமரம் கல்லு குத்துனா
ஏ, அங்க பேய் பிசாசெல்லாம் இருக்கும்டி ஒத்த பனை மரத்துல.
ஆமாடி, பேய் பிசாசா தானே இருக்கும்.
குஞ்சு அறுத்து மறிச்சு கட்டிட்டாங்க.
ஏ எரும மாடு,
எத
கோழி குஞ்சு அறுத்து மறிச்சு கட்டிட்டாங்க.
அது தெளிவா சொல்ல மாட்டியா நீ?
ஆமாம்மா ஆமாம்மா.
எதா இருந்தாலும் மொட்டை மொட்டையா தான் சொல்லுவியா? கேட்கறதுக்கு என்னமோ மாதிரி இருக்குல்ல.
சரி
சரி சரி, அதனால இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? திந்தன்னா கிடுது நக்கனா கிடுது திந்தன்னா கிடுது திந்தன்னா.
முத்து முத்தா சரிசி வச்சது போலே பல்வரிச தெம்மாங்கு பாட்டு பாடுத்தே ராசா குங்கும போட்டே குலுங்குது ரோசா.
தெம்மாங்க பட்டு படித்து ராசா முன்ன போட்டு குலுங்குது ரோசா.
கோயிலே ஆடு மயிலே மாலை முடிக்க பாட்டு பாடும் மொழியே தொட்ட குறை வெட்ட குறை ஒட்டுமல்லா சேர்ந்திருக்க ஏலே கோயிலே
இளமயிலே
ஆலோல பாடும்
மயிலே
மனத வாழ குருத்தே அம்மானே வந்தேனே மாமனானே. உன்னைய நீ கன்னி மனம் ஓடுது பாரு தேசமெங்கும்.
உங்களத்தான் கண்டுபுட்டா உள்ளுக்குள் ஏதோ ஆசை வரும்.
உறந்த உலகமெல்ல எப்போதும் நான் ஒண்ணு சேர்ந்தா போதும் எப்போதும்.
ஊரெல்ல உலகம் என்ன எப்போதும் நாம் ஒன்ன சேர்ந்தா போதும் எப்போதும்.
காண கோயிலே ஆடு மயிலே மாலை முடிக்க பாட்டு பாடும் கோயிலே உன்னைய நீ கண்ணில் வச்சே ஒண்ணு விடாம சொல்லி வச்சே ஏலே கோயிலே ஆலோலம் பாடும்
நல்லமே போயிலே
மனத வாழ கொடுத்தே அம்மானே வந்தேனே மாமனானே.
கொட்டை ஏறிடுச்சுடா, கொட்டை ஏறிடுச்சுடா.
அப்படி இருக்கணும். ஏய் என்னடி
ஏய், என்னடி உனக்கு பிரச்சனை?
அழகான பட்சிகளா,
பறவை வந்துருச்சு.
அழகான பட்சிகளா, கனகரி கனங்களா, கானகத்து பட்சிகளா, காடுகுதாரிகளா, கற்குருவி பட்சிகளா, காடுகு காடுகுதாரிகளா, கற்குருவி பட்சிகளா, காடுகுதாரிகளா, கற்குருவி பட்சிகளா, அனங்கள அழகான பட்சிகளா. சோ மண்ணு வீசும் வாசனையோ எந்த
மக்களோட எத்தனையோ,
மண்ணு வீசும் வாசனையோ எந்த
மக்களோட எத்தனையோ
பானுப்பிரியா பாட்டில் நம்பிக்கை சீமையோட கதை இருக்கு. பானுப்பிரியா பாட்டில் நம்பிக்கை
சீமையாட்டி இங்க இருக்கு.
சோழ கொண்ட பொம்பளைங்க நல்ல கொசுவ சேர்ந்து ஆடி வர, சோழ கொண்ட பொம்பளைங்க நல்ல கொசுவ சேர்ந்து ஆடி வர. தானே தன்னானே தானே தன்னானே அடி எடுத்து தப்பு ஆலந்தட்டி கூட வர.
எத்த தண்டி
வாக்கிய வரப்பு பாட்டு பாடும் ஆட்டம் போடும்.
ஆலோலம்
ஆலோலம்
பல்டி அடிச்சாதான்
ஆலோலம் ஆலோல ஆலோலமே
ஆலோலம் ஆலோலமே
ஆலோலமே ஆலோலமே ஆலோலம் ஆலோலமே
ஆலோலமே ஆலோலமே ஆலோலமே.
ஒரு தடவை போல
எந்த குறை இருந்தாலும் ஏ கண்ணு குறை இருக்கும்.
மாறி விடுற இருக்கக்கூடாது.
ஏண்டி என்னடி ஆச்சு உனக்கு?
ஏன்டி இப்படி புலம்பிக்கிட்டு கிடக்குற?
என்னமோ ஆச்சு. ஆலோலம் சோ.